சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு முருகப்பெருமானை பற்றி. திருவனந்தபுரத்துல அரசராக இருந்த மார்த்தாண்ட மகாராஜா திருவனந்தபுரத்துல சண்முகரை வழிபட்டுட்டு இருந்தாரு. அந்த காலத்துல திருச்செந்தூர்ல வசிச்சுட்டு வந்த திரி சுதந்திர முக்காணி பிராமணர்களுக்கும் திருவனந்தபுரம் முக்காணி பிராமணர்களுக்கும் திருமண வழியில நெருங்கிய உறவு இருந்தது. அதனால திருவனந்தபுரம் போயிட்டு வந்த திருச்செந்தூர் திரு சுதந்திரர்கள் அங்க இருந்த சண்முகரை பார்த்தாங்க. அந்த சண்முகரோட அழகுல மயங்கின அவங்க அந்த சண்முகரை எப்படியாவது திருச்செந்தூர் கோயிலுக்கு எடுத்துட்டு போகணும்னு முடிவு செஞ்சாங்க. அந்த வேளையில முருகப்பெருமானும் தன்னோட சண்முகர் திருமேனியை திருச்செந்தூருக்கு எடுத்துட்டு செல்ல அவங்களுக்கு உத்தரவிட்டாரு. அந்த செயலை எப்படியாவது நிறைவேற்றிடணும்னு நினைச்சாங்க திரு சுதந்திரர்கள். திருவனந்தபுரத்துல வணிகத்துல ரொம்ப செல்வாக்கு பெற்ற பரக்க செட்டியார் சமூகத்தினரோட உதவியையும் நாடினாங்க. வணிகர்களும் திரு சுதந்திரர்களுக்கு உதவ முன் வந்தாங்க. ஒரு நாள் இரவு ஒரு மூங்கில் கம்புல துணியை கட்டி ஊஞ்சல் பல்லக்கு செஞ்சு அதுல சண்முகரையும் வச்சு துணியை வச்சு நல்லா மூடி திருச்செந்தூரை நோக்கி புறப்பட்டாங்க. சண்முகரை தூக்கிட்டு போன திரு சுதந்திரர்களையும் பரக்க செட்டியார் சமூகத்தினரையும் வழியில திருவிதாங்கூர்ல சுங்க சாவடியில காவலர்கள் தடுத்தாங்க. உடனேயே அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக எங்களோட குழந்தைக்கு அம்மை போட்டிருக்கு, அதை குணப்படுத்துறதுக்காக பாண்டி நாட்டு வைத்தியர்கிட்ட கொண்டு போறோம் அப்படின்னு போய் சொல்லிட்டாங்க. அங்க இருந்த காவலர்கள் அம்மை அப்படின்னு சொன்னதும் அந்த ஊஞ்சலை திறந்து பார்க்கறதுக்கு பயந்து அவங்கள மேற்கொண்டு எதுவுமே விசாரிக்காம அனுப்பி வச்சுட்டாங்க. எல்லை காவலர்கள் கிட்ட இருந்து தப்பிச்சவங்க அங்க இருந்து ரொம்ப வேகமா நடக்க ஆரம்பிச்சாங்க. அதே வேளையில திருவனந்தபுரத்துல இருந்த சண்முகர் சிலையை காணலன்றது தெரிஞ்ச மார்த்தாண்ட மகாராஜா ரொம்ப பதட்டம் அடைஞ்சாரு. தன்னோட படையினர் அனுப்பி நான்கு திசைகள்லையும் சண்முகரோட சிலையை தேட சொல்லி உத்தரவு போட்டாரு. அன்னைக்கு இரவே மகாராஜாவோட கனவுல வந்த சண்முகர், என்னோட குழந்தைகள் என்னோட விருப்பப்படியே என்னை திருச்செந்தூருக்கு அழைச்சிட்டு போயிட்டு இருக்காங்க, அவங்கள நீ தடுக்க வேண்டாம், என்னை நீ பார்க்கணும்னு விரும்புனா திருச்செந்தூருக்கு வான்னு சொல்லி கட்டளை போட்டாரு. அதை கேட்ட மன்னர் சிலையை தேடி அனுப்புன படையினரை திருவனந்தபுரத்துக்கே திரும்பி வரும்படி கட்டளை போட்டான். சண்முகரை சுமந்துட்டு செல்ற அடியவர்கள் கடற்கரை ஒட்டி அந்த காட்டு பகுதிக்கு வந்தப்போ பொழுது விடிஞ்சிருச்சு. அந்த இடத்துல சண்முகருக்கு நீரை வச்சு அபிஷேகம் செஞ்சு அவரோட பசிக்கு நிவேதனம் செய்ய ஏதாவது கிடைக்குமான்னு தேடினாங்க. அந்த காட்டு பகுதியில குடிசையில ஒரு வயதான பெண் தான் வசிச்சுட்டு வந்தா. அவ வந்து காலை உணவு தயாரிக்கிறதுக்காக புளித்த மாவும் பயிறு கஞ்சியும் வச்சிருந்தா. உடனேயே சண்முகரோட அடியவர் கூட்டம் அந்த பெண்மணி கிட்ட வேண்டி சண்முகருக்கு புளித்த தோசையும் கஞ்சியும் நைவேத்தியமா படைச்சு பூஜை செஞ்சாங்க. அன்னைக்கு படைக்கப்பட்ட நிவேதனம் தான் இப்பவும் சண்முகருக்கு படைக்கப்பட்டு வருது. திருச்செந்தூர் கோவில் உதய மார்த்தாண்ட கட்டளையில ஒரு நாள் முன்னாடியே அரைச்ச புளிச்ச தோசை பயறு கஞ்சின்னு சண்முகருக்கு தினமும் நிவேதனம் செய்யப்படுது. திருவனந்தபுரத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட சண்முகர் திருச்செந்தூர் கோவில்ல இருக்கிற ஐந்து உற்சவர்கள்ல முதல்வரா இருக்கிறாரு. அன்னைக்கு திருவாங்கூர் எல்லை காவல்ல இருந்தவங்க கிட்ட திரி சுதந்திரர்களும் பரக்க செட்டியார் சமூகத்தினரும் அவங்க கிட்ட இருந்து சண்முகரை காக்குறதுக்காக அம்மைன்னு பொய் சொன்னதுனால சண்முகரோட முகத்துல உருவான அம்மை தழும்பு இன்னைக்கும் மறையாமல் அவர்கிட்டயே இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.